நடத்துகின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை தந்துள்ள தோழாண்மை இயக்கங்களே, காவல்துறை நண்பர்களே, உங்கள் எல்லோருக்கும் நான் சார்ந்துள்ள ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக ஒரு சில விஷயங்களை பதிவு செய்ய வேண்டும் என்று எண்ணுகிறேன். இங்கு இந்த வந்திருக்கக்கூடிய இந்த மூன்று சட்டம் என்பது ஏதோ இஸ்லாமியர் மக்களுக்கு எதிரானதோ, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிரானதோ, இங்க இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு மட்டும் எதிரானதல்ல, ஒட்டுமொத்த மனிதநேயத்துக்கே எதிரானது. ஏனென்று சொன்னால் இந்தியா ஜனநாயக நாடு. இந்த ஜனநாயக நாட்டில் ஒரு மனிதனுக்கு பேச்சுரிமை, எழுத்துரிமை, கருத்துரிமை உள்ளது. இந்த பேச்சுரிமை, கருத்துரிமை பறிக்கப்பட்டது என்றால் இது ஒரு சர்வாதிகாரம் தான். இந்த நாட்டின் சர்வாதிகாரம் தான் வந்திருக்கு. இந்த மோடி கொண்டு வந்திருக்கிற இந்த மூன்று சட்டங்கள் என்பது ஏதோ சமஸ்கிருதத்துக்குமானது. அந்த சட்டத்தினுடைய பெயர் கூட வாயில் நுழைய முடியவில்லை என்று இங்க இருக்க எல்லா தோழர்களும் சொல்வதை போல. ஏனென்றால் மொழி ஒரு வருடத்திற்கு மொழியை பாதுகாப்பதற்கான நிதி ஒதுக்குவார்கள். இங்க இருக்கக்கூடிய தமிழுக்கு அறுபது கோடி, ஆண்டுக்கு அறுபது கோடியும், இந்திக்கு நூத்தி இருபது கோடியும், சமஸ்கிருதத்துக்கு இருநூத்தி ஐம்பது கோடியும் ஒதுக்கக்கூடிய இந்த மத்திய அரசு, நாங்கள் கேட்கிறோம் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பாக, சமஸ்கிருத மொழி என்பது ஒரு நாட்டின் தாய்மொழியா? எந்த நாட்டினுடைய தாய்மொழி என்று தெரியவில்லை. தமிழுக்காக ஒரு தாய்மொழி தமிழ்நாட்டில் உள்ளது, தெலுங்குக்கான மொழி ஒரு தமிழ் ஒரு நாட்டின் தாய்மொழியாக உள்ளது. ஆனால் சமஸ்கிருதத்திற்கு தாய்மொழி என்று ஒரு நாடு இல்லை. அந்த மொழி வெறும் மனிதனுக்கே புரியாது, கடவுளுக்கு தான் புரியும் என்றால் அந்த மொழியை எப்படியாவது துணித்து விட வேண்டும் என்று இந்த மத்திய அரசு எண்ணுகிறது என்றால் இது மிகப்பெரிய ஒரு துரோகமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். ஏனென்றால் இது எவ்வளவு பெரிய ஒரு சர்வதிகாரம், இந்த நாட்டின் ஒரு மிகப்பெரிய வஞ்சகம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் இது ஒரு பிரிட்டிஷ் ஆட்சியை போல, சர்வாதிகார ஆட்சியை போல, மன்னர் ஆட்சியை போலதான் நடக்கிறது. இந்த மன்னர் ஆட்சியை போல என்று சொல்கிறோம் என்றால் ஒரு நீண்ட பணபலமும் படைபலமும் இருந்தால் அவன் அந்த நாட்டை ஆண்டு விடலாம். அதுதான் மன்னர் ஆட்சி. இன்னைக்கு மத்திய அரசு அதுபோல்தான் நடத்தி கொண்டிருக்கிறது. யாரிடம் படபலமும் படைபலமும் இருக்கிறதோ அவன் அந்த நாட்டை ஆண்டு விடலாம் என்று எண்ணியதை போலதான் இன்று மத்திய அரசு கொண்டு வருகிறது. இது ஒட்டுமொத்த மனித நேயத்துக்கு எதிரானது என்று இங்கு தோழர் தமிழக புலிப்படை கட்சி நடத்துகின்ற மின்னல் வரதராஜன் அவர்களை மேலும் ஒரு முறை நன்றி கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். தோழர்களே, நன்றி.